முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது குலதெய்வங்களுக்கும் நமது நாட்டார் தெய்வங்களுக்கும் படைக்கும் பல வகைகளில் எவற்றையெல்லாம் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, மரபணு மாற்றப்பட்ட எந்த வகையான பழ வகைகளையும் தெய்வ பூசை காரியங்களுக்கோ அல்லது தெய்வங்களுக்கு படைப்பதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. உதாரணமாக, மரபணு மாற்றப்பட்ட விதையல்லா பழங்களை தெய்வ பூசை காரியங்களுக்கோ அல்லது தெய்வங்களுக்கு படைப்பதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, முட்கள் நிறைந்த பழங்களையும் தெய்வ பூசை காரியங்களுக்கோ அல்லது தெய்வத்திற்கு படைப்பதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. உதாரணமாக, துரியான் போன்ற பல வகைகளை தெய்வ பூசை காரியங்களுக்கோ அல்லது தெய்வங்களுக்கு படைப்பதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, தெய்வங்களுக்கு படைக்கக்கூடிய பழங்களில் இருக்கக்கூடிய விதைகளை குப்பையில் இடாமல் அதை பயிரிட்டு நன்றாக வளர்த்து எடுப்பதும் அதீத பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, நமது குல தெய்வங்களுக்கும் நமது நாட்டார் தெய்வங்களுக்கும் நமது நாட்டு ரக பழங்களை படைத்து வழிபடுவதால் நமக்கு அதீத பலன் கிடைக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.